ஹாஸ்பிட்டலுக்கு எனக்கு மேல பையன் விழுந்ததுக்கு அப்புறம் ஒரு 4-5 பேர் விழுந்தார்.
லென்ஸ் விட்டு
நிறைய குழந்தைங்க அதுல எல்லாம் இருந்தாங்க. நல்லா ஒரு அம்மா நல்லா பாடி அதிகமா இருக்கும்.
தல தல கொஞ்சம் பின்னாடி வாயா.
அவங்க விழுந்ததுக்கு அப்புறம் தான் பையனுக்கு ரொம்ப மூச்சு திணறிடுச்சு.
ஓகே,
அவங்க லாஸ்டா பேசினது மூச்சு முட்டுதுமா, என்னால மூச்சு விட முடியல, தூக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
உனக்கு மொபைல் நல்லா வருது தலைவா, எங்களுக்கு கேமரா வேணாவா?
நான் கீழே தரையில இருக்கேன், அவன் மேல குப்புறப்படுத்து நல்லா எல்லா பக்கத்துமே ஏறி மிதிச்சுட்டாங்க.
கீழே ஆ, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, என் வேலையை நான் பார்க்குறேன்.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்குனதுக்கு அப்புறம் வந்து பையனுக்கான உயிர் இருந்தது, ஸ்பாட்ல உயிர் இருந்துச்சு.
பாண்டி தல, Pandi Pandi, phone phone phone.
ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போனோம்னு சொல்லி சொல்றாங்க. பக்கத்துல நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குமா, பிரைவேட் ஹாஸ்பிட்டல். நினைச்சிருந்தா கண்டிப்பா போலீஸ் பாதுகாப்போட அங்க கொண்டு போய் சேர்த்திருக்க வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு. அங்க இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் குழந்தைங்கள் எல்லாமே வந்து தனியார் ஆஸ்பத்திரியில தாம்மா சேர்த்திருக்கோம், 10 நிமிஷத்துல தாம்மா இங்க இருந்து ஹாஸ்பிட்டல்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனது எல்லாமே. அங்க இருக்கிறவங்க நிறைய பேரண்ட்ஸ் எல்லாம் சரி பிள்ளைங்க ஓரளவுக்கு தனியார் ஆஸ்பத்திரியில இருக்காமா, சேஃப்டியா இருக்காமா, பத்திரமா இருக்காமா, பக்கத்துலதான் ஹாஸ்பிட்டல் எல்லாமே சேஃப்டி, பிள்ளைங்க பொழைச்சிருன்ற ஒரு நம்பிக்கையில நாங்க அங்கெல்லாம் உட்காந்துருந்தோம். எனக்கு இது இடுப்புக்கு கீழே வந்து கால் வரல, போட்டெல்லாம் நெரிசலா இருக்கும். என்ன 4-5 பேர் தூக்கி கொண்டு போய் தான் பக்கத்துல ஒரு ரூம்ல உட்கார வச்சாங்க. அங்க நிறைய பேர் இருந்தாங்க. கடைசியா என்னைய தூக்கி கொண்டு போய் நான் கெஞ்சினேன், அண்ணா என் பையனை இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்கன்னா நான் போய் பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரு அண்ணன் காலெல்லாம் புடிச்சு கெஞ்சி அந்த அண்ணன் தூக்கி கொண்டு போய் நான் ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ்ல வச்சாங்க. வச்சுட்டு கூட்டிட்டு போறாங்க. ஆனா 10 நிமிஷம் தானே இருக்கு ஆஸ்பத்திரிக்கு இங்க இருந்து அப்படிதானே சொன்னாங்க. என்னன்னா ரொம்ப தூரம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அந்த அண்ணன்ட்ட கேக்குறேன், பாப்பா இங்க எதுவுமே சொன்னது எதுவுமே பொய் பாப்பா, எல்லாத்தையும் கொண்டு போய் ஜிஹெச்ல தான் பாப்பா வச்சிருக்காங்க, தனியார் ஆஸ்பத்திரியில ஒருத்தர் கொண்டு போய் போலீஸ் பாதுகாப்போட எதுவுமே பண்ணல பாப்பா அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னைய ஜிஹெச்சுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஜிஹெச்ச நான் தப்பு சொல்லலாமா, எல்லா ஹாஸ்பிட்டலுமே எல்லாமே ட்ரீட்மெண்ட் நல்லா தான் பண்றாங்க. அந்த நேரத்துல வந்து பக்கத்துல இருக்க தனியார் ஆஸ்பத்திரிக்கு போலீஸ் பாதுகாப்போட கொண்டு போய் பிள்ளைங்களை சேர்க்கறதுல என்ன தப்பு? என்னோட கேள்வி அதுதான். நீங்களே மனசாட்சியோட சொல்லுங்க. நான் பேசுறது வந்து சரிதான் எனக்கு தெரியுது, உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கும்ல, நான் பேசுறது தப்பா தான் பேசுறேன்னு சொல்லுங்க. கரெக்டா தான் வந்து இதெல்லாம் நடந்துருச்சு, யாருமே அதை எதிர்பார்க்கலன்னே வச்சுக்கோங்களேன், நடந்துருச்சு. அந்த நேரம் நம்ம என்ன பண்ணியிருந்திருக்கலாம்? போலீஸ் வந்து முன்னாடி வந்து இளைஞர்கள் எல்லாம் போக கூடாதுன்னு புடிச்சு தள்ளுறதுல வந்து அவங்களோட மைண்ட் செட் இருந்துச்சுங்கிறத தாண்டி குழந்தைங்களுக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சு, அவ்வளவு இங்க இருந்து அவ்வளவு தூரத்துல போய் கூட்டிட்டு போறதுக்கு பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ல வந்து ஏன் கமிட்டி வந்து வந்து அதை பண்ணல? எங்களோட கேள்வி அதுதான். என்ன மாதிரி எத்தனை பேர் குழந்தைங்கள் எல்லாம் பரிதவிக்கிறது எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு கேள்விகள் மனசுக்குள்ள இருந்திருக்கும். போலீஸ் அந்த இடத்துல இருந்து முன்னாடி போக கூடாதுன்னு தள்ளிட்டு இருக்க அதே போலீஸ் சரி தள்ளி விட்டுட்டா அப்படி ஆயிருச்சு. எத்தனை போலீஸ், கிட்டத்தட்ட 40-50 போலீஸ் அந்த இடத்துல நிக்குதுன்னு சொல்லி சொல்லி மெசேஜ் எல்லாம் வீடியோல எல்லாம் வந்திருக்கு. அப்ப அந்த 40-50 போலீஸ்ல ஒரு 10 போலீஸ் நினைச்சிருந்தால் கண்டிப்பா அங்க இருக்க 9 குழந்தை இல்ல ஒரு 2-3 குழந்தையாவது காப்பாத்தி இருந்திருக்கலாம்.
பின்னாடி வாடா, உனக்கு நான் டைட்டாக வச்சிருந்த கை வலி.
அப்படி வந்துடுறேன்.
தனியார் ஆஸ்பத்திரி அந்த இடத்துல நிறைய இடங்கள்ல இருக்குமா.
உனக்காக நான் போயிட்டே வச்சிருக்கேன்.
அந்த இடத்துல நெரிசல் அப்படி எல்லாம் ஆயிருச்சு. தனியார் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்து இருந்திருக்கலாம், ஆனா சேர்க்கல. ஏன் இங்க இருந்து அவ்வளவு கூட்ட நெரிசல்ல எதுவுமே அந்த சைட்ல போகாதுங்கிறது நல்லாவே தெரியும். இங்க இருந்து எதனால அவ்வளோ கிலோமீட்டர்ல கொண்டு போய் ஜிஹெச்ல போடணும்? அப்படி என்ன அவசியம்? இப்ப சேஃப்டியா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனை இல்ல, பிரீத்ல எதுவும் பிரச்சனை இல்ல, சேஃப்டியா அவங்கள கொண்டு போயிடலாம்னா டைம் ஆகும், சரி போயிடலாம். இப்படிப்பட்ட கூட்ட நெரிசல்ல இப்படி எல்லாம் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சும் ஏன் அவ்வளவு தூரத்துல கொண்டு போறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு? பக்கத்துலயே சேர்த்து இருந்திருக்கலாமே, ஏன் சேர்க்கல? எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டல், கண்டிப்பா லாக் பண்ணிட்டாங்க. வீடியோல பார்த்தா தெரியும். தனியார் ஆஸ்பத்திரியா உள்ள லாக் பண்ணாங்களா, வெளியே எல்லாம் ஃபுல்லா லாக் பண்ணிட்டாங்க.
பின்னாடி வாடா கொஞ்சம்.
குழந்தைங்கம்மா, எல்லாமே குழந்தைங்கம்மா, பெரியவங்களும் அவங்கள எத்தனையோ பேர் இருந்துச்சு. போட்டாங்க. ஆனா ஜிஹெச்ல அவன் போய் கிட்டத்தட்ட எப்படி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சதா என்ன ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போனாங்க. நான் போய் பாக்குற வரைக்கும் என் பையனுக்கு அங்க எந்த ஃபர்ஸ்ட் எய்டும் நடக்கல. நான் போய் பாக்குறேன், என்ன இந்த ஸ்ட்ரக்சர்ல வச்சிருக்காங்க, நடுவுல ஒரு குழந்தை, அந்த வயசு பொண்ணு, அந்த பொண்ணை தூக்கி அங்கிட்ட ட்ரீட்மெண்ட் போட்டாங்க. என் பையன் இந்த செவுத்தோரம் படுத்திருக்கான். ஒரு அண்ணா சொல்லிதான் உன் பையன் அங்க இருக்கான், மெரூன் கலர் சட்டை போட்டிருந்தானா. இப்பதானா தெரியும் என் பையன் ஜிஹெச்ல வந்திருக்கானே, இப்ப அந்த அண்ணா சொல்லிதானே தெரியும்னு சொல்றேன். அங்க பாருமா, நான் தாம்மா உன் பையனை தூக்கிட்டு வந்து போட்டேன், படுத்திருக்கான் பாருமான்னு சொல்றாரு. அந்த அண்ணன் பின்பக்கம் படுத்திருக்கான். அவன் பக்கத்துல யாருமே இல்ல, ஒரு நர்ஸ் இல்ல, ஒரு வார்டு பையன் இல்ல, ஒரு டாக்டர் இல்ல, போலீஸ் கூட அந்த இடத்துல இல்ல. ஆனா அதே என் பையன் படுத்து கிடந்திருக்கான். என்னால கால் இருக்கிற வரல, கீழே விழுந்து என் பையனை தூக்கி கொஞ்சம் வாயோட வாய் வச்சு ஊதுறேன் ஊதுறேன் ஊதுறேன். இந்த இடத்துல நாடி திருப்பி இருந்துச்சு என் பையனுக்கு. அதுக்கப்புறம் இன்னும் 2-3 பேர் ஸ்ட்ரச்சர்ல வந்ததுக்கு அப்புறம் போலீஸ்காரங்க டாக்டர் எல்லாம் வந்தாங்க. இன்னொரு குழந்தைய ஸ்ட்ரச்சர்ல வைக்கணும் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு என் பையனுக்கு தான் வந்தாங்க. வந்து என் பையன் எப்படி கிடக்குறாமா, மூச்சு இருக்குமா, நாடி துடிப்பு.
கொஞ்சம் பின்னாடி வாடா டேய்.
டாக்டருக்கு மட்டும்தான் இந்த நாடி துடிப்பு தொட்டு பார்த்தா உசுறு இருக்குன்னு எல்லாத்துக்குமே நார்மலா இருக்க எல்லா மெம்பர்ஸுக்குமே தெரியும். தொடுறேன் நான் அந்த இடத்துல வந்து ஹார்ட்ல அவனுக்கு வந்து துடிப்பு இல்லாம நல்லா தெரியும். இந்த இடத்துல அவனுக்கு துடிப்பு இருந்துச்சு. அதை தொட்டு பார்த்துதான் அவனுக்கு மூக்கு அடைச்சிட்டு வாயோட வாயை வச்சு நான் ஊதுறேன். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வந்தாங்க. வந்தோட்டி பையனை தூக்குனாங்க. தூக்கிட்டு எங்க எங்கேயோ தூக்கிட்டு போறாங்கம்மா, இங்க தூக்கிட்டு போறேன், அங்க தூக்கிட்டு போறேன், இதை பண்ணதாமா போறோம்னு ஒரு வார்த்தை சொல்ல.
பின்னாடி வாடா. நாங்கள் எங்கே நிற்கிறோம், நீ எங்கே நிற்கிற பாப்போம்.
இங்க தூக்கிட்டு போறாங்க, அங்க தூக்கிட்டு போறாங்க.
நான் மைக்கில் இருக்கிறோம் வெங்கடேசண்ணா.
ஒரு வெந்தய கலர் ஃபுல் சாண்டில் ஊசி
பின்னாடி வாடா. நாங்கள் எங்கே நிற்கிறோம், நீ எங்கே நிற்கிற?
எங்கே வர்றது பின்னாடி?
பின்னாடி ரிவர்ஸ் பேக்கில் வாடா.
போடுறாங்க என் பையனுக்கு சர்ஜரியில.
எங்கே வர்றது சொல்லுங்க.
என்ன ஊசின்னு நான் கேட்கறேன், அம்மா அது என்னம்மா ஊசி
ஆள் நிற்கிறாங்களா? எங்கே வர்றது சொல்லுங்க.
வர சொல்ல வர.
நகர்ந்து போமா, என் பையனுக்கு காத்து வரணும், அந்த பையனுக்கு வந்து காத்து வரணும், நகர்ந்து போமான்றாங்க.
இப்போ நான் உள்ளே போன இவனுக்கு ஃப்ரேம் அதான் நான் பின்னாடி நிற்கிறேன். நான் வந்துட்டு.
பின்னாடி நிற்கிற ஆள் நிற்கிறாங்க, நவரும்.
அவனை சுத்தி 6-7 டாக்டர் நிக்கிறாங்க. அப்ப அவங்க நகர்ந்து பார்த்தா தானே என் பையனுக்கு காத்து வரும், மூச்சு காத்து வரும். அதையே அவங்க யோசிக்கல. என்னன்னு தானே கேக்குறேன். அம்மா நகருமா, நானும் வந்து நின்னு பாக்குறேன். அவங்கள்ட்ட சொல்லி இருந்தால் அவங்க அந்த வார்த்தை சொல்லலாம். அம்மா என்னம்மா இங்க வச்சுட்டு போறீங்க?